கர்த்தாவே, நாங்கள் உம்மை ஆராதிக்கும்படி கர்த்தர் நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நல்லவரே, வல்லவரே, பெரிய காரியங்களை செய்கிறவரே, எங்கள் தேவனே, எங்கள் ராஜனே, எங்கள் கர்த்தனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். எல்லோரும் சேர்ந்து நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து தேவாதி தேவனுடைய நாமம் உயர்ந்திருக்கும்படியாக, அவருடைய பரிசுத்த பிரசன்னம் நம் மத்தியில் இன்னும் அபரிவிதமாக காணும்படியாக நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை துதிக்கலாம், அவரை ஆராதிக்கலாம். அப்பா, உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இரட்சகரே, இரட்சகரே, வல்லவரே, மீட்பரே, மேசியாவே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். பரிசுத்த பிதாவை உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த புதிய நாளில் கர்த்தர் ஆண்டவரே, நாங்கள் உம்மை முழு மனதோடு துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்தும்படியான கிருபைகளை கொடுங்க. உங்களுடைய பலன் எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே, ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே. அப்பா, பாடுகிற பாடல் வேலையை ஆசீர்வதிங்க, ஆராதனை வேலையை ஆசீர்வதிங்க. அப்பா, சங்கீத வேலையை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை வெளிப்படட்டும் கர்த்தாவே. சாட்சியின் வேலையில் அப்பா கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை நிமித்தம் அப்பா கடந்த மாதத்தில் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எல்லாரும் சொல்லி அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, அது மற்றவர்களுக்கு விசுவாச தூண்டுதல்களாக, விசுவாசத்தை வளர்க்கக்கூடிய சாட்சிகளாக மாற கர்த்தர் கிருபை செய்யுங்க. காணிக்கை வேலையை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க அப்பா. உம்மிடத்துல பெற்றுக்கொண்டதில் அப்பா மனமோந்து கொடுக்கும்படியான மனதை ஆண்டவர் எங்களுடைய விசுவாசிகளுக்கு கொடுங்கப்பா. ஸ்தோத்திரம் அப்பா, துதிக்கிறோம். வார்த்தையின் வேலைக்காக வருகிறோம். வார்த்தையின் வேலையில் கர்த்தருடைய நாம வெளியரங்கமாகட்டும், நீர் வெளிப்படுவீராக, உம்முடைய கிருபை வெளிப்படட்டும், உம்முடைய கிருபை எங்களை தாங்கிக் கொள்ளட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம எல்லோரும் சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி இந்த காலை வேளையில நாம் பாடுவோம். பிரதான ஆசாரியரே. பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே, பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே, யெஷுவா, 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 எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே, பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே, ஒரே தரம் பலியிடப்பட்டதனா என்றென்றும் பூரண படுத்தினீரே. ஒரே தரம் பலியிட
பட்டதனால்
என்றென்றும் பூரண படுத்தினீரே. எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான.
ஆசாரியரே.
எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம். யெஷுவா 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 யெஷுவா, எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே. நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? தோளிலே எங்களை சுமப்பவரே, இதயத்தில் எங்களை பொறிந்தவரே, ஞாபகக்குறியாய் வைப்பவரே, எங்கள் பிரதான ஆசாரியர். ஆமென். உங்களை என்னையும் ஞாபகக்குறியாய் வைத்திருக்கிறார், உள்ளங்கையில வரைந்திருக்கிறார். அவர் ஒருபோதும் உங்களை என்னையும் மறக்கிறதே இல்லை. ஆமென். நம் நினைவாய் இருக்கிற தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், நமக்காக மகா பிரதான ஆசாரியராய் ஆமென் பிதாவினிடத்துல சென்று ஆமென் நமக்காக இன்றும் பரிந்து பேசி அவருடைய ரத்தத்தை கையில வைத்து ஆமென் உங்களுக்காகவும் எனக்காகவும் இன்னும் பேசி கொண்டிருக்கிறவர். தோளிலே எங்களை சுமப்பவரே, இதயத்தில் எங்களை பொறிந்தவரே, தோளிலே எங்களை
சுமப்பவரே,
இதயத்தில் எங்களை பொறிந்தவரே, ஞாபக குறியாய் வைப்பவரே, எங்கள் பிரதான ஆசாரியரே. யெஷுவா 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 யேசுவா, எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே. எல்லோரும் சேர்ந்து நாம் சொல்லுவோம், வாய்களை விரிவாய் திறந்து, பாவம் இல்லாத ஆசாரியர், என்றென்றும் வாழ்கின்ற ஆசாரியர், அவராலே நாம் வெல்லுகிறோம். இந்த ஆசாரியரானாலே ஆமென். நாம் பலவீனர்களாய் இருந்தோம், நாம் பரிசுத்தம் இல்லாதவர்களாய் இருந்த பொழுதும் நமக்காய் பரிந்து பேசுகிற பிரதான ஆசாரியர் இருக்கிறதுனால நாம் எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறோம். ஆமென். அந்த விசுவாசத்தோடு சொல்லாமா? பாவமில்லாத ஆசாரியரே, என்றென்றும் வாழ்கின்ற ஆசாரியரே, பாவமில்லாத ஆசாரியரே, என்றென்றும் வாழ்கின்ற ஆசாரியரே, உம்மாலே வெல்கின்றோம் ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியர். மறுபடியும் உம்மாலே வெல்கின்றோம், உம்மாலே வெல்கின்றோம் ஆசாரியரே, எங்கள் பிரதான. ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி உண்மையாக சொல்லலாம், வா யெஷுவா, ஓ யெஷுவா, யெஷுவா, ஆமென், ஓ யெஷுவா,
ஆசாரியரே. இயேசுவா, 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 இயேசுவா.
எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள்
எங்கள் பிரதான ஆசாரியரே,
ஓ பிரதான ஆசாரியரே, எங்கள் ஆசாரியரே. மறுபடியும் பிரதான ஆசாரியரே, பிரதான
ஆசாரியரே,
எங்கள்
பிரதான ஆசாரியரே,
பிரதான ஆசாரியரே, பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான
எங்கள் பிரதான ஆசாரியரே.
யெஷுவா என்கிற நாமத்தை உயர்த்துவோம். யெஷுவா, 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 ஓ யெஷுவா.
இயேசுவா,
இயேசு என்கிற நாமத்தை நமக்கு ஜெயம் கொடுக்கிற நாமம், நமக்கு வல்லமை அளிக்கிற நாமம், நம்முடைய தடைகளை தகர்க்கிற நாமம் யெஷுவா, எங்கள் பிரதான,
பிரதான ஆசாரியரே,
ஓ
எங்கள் பிரதான ஆசாரியரே,
எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான, ஓ எங்கள்
ஆசாரியரே, Pradhana Aasariyarae.
ஏன் ஹalleluya, ஹalleluya. மறுபடியும் இன்னொரு பாடலை கூட பாடி தேவனுடைய நாம.